உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேஷம் ராசியின் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். புத்தாண்டில் உங்கள் ராசிக்கு ஏழரை சனி தொடங்கியிருக்கிறது. இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இனி விரயஸ்தானத்திற்கு வரப்போகிறார். புத்தாண்டின் கிரக நிலைகள். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. எனவே கல்யாண கனவு நனவாகும். கடமையில் இருந்த தொய்வுகள் அகலும். இரண்டில் சந்திரன் உச்சம் பெற்றிருப்பதால் நிறைய செல்வம் சேரும். வெற்றிகள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் புதன் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்று விளங்குகிறார். புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் புதிய திருப்பங்கள் யாவும் இந்த ஆண்டு நடைபெறும். குருவின் பார்வை பலன். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய மூன்று இடங்களையும் பார்க்கிறார். இதன் விளைவாக பெற்றோரின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் உங்கள் முன்னேற்றம் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். வீடு வீடாக வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தீர்த்த யாத்திரைகள், தெய்வ வழிபாடுகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். பெற்றோரின் மணிவிழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்பு உண்டு. மீன ராசியில் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு இதுவரை பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு செல்கிறார். அங்கிருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு இரண்டு, ஆறு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார். தனஸ்தானம் புனிதமடைவதால் தனவரவு தாராளமாக வந்து சேரும். இல்லத்துக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். பெற்றோரின் உறவு திருப்தி தரும். சனியின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் ஜீவனஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே தொழில் மற்றும் உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்களை விட்டுவிட்டு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டு. பெற்றோர் வழியில் ஏற்பட்ட பிணக்குகள் அகலும். பிள்ளைகள் வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லும் முயற்சியிலிருந்த தடை அகலும். கடகராசியில் குரு சஞ்சாரம். புத்தாண்டில் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். அப்பொழுது அவரது பார்வை எட்டு, பத்து, பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. அஷ்டமத்தில் குரு பார்வை குரு பார்வை இருப்பதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழி பிறக்கும். தாமதமான காரியங்கள் வேகமாக நடைபெறும். ஆரோக்கியம் சீராகும். புதிய சந்தர்ப்பங்கள் கைகூடி வர குருவின் வழிபாடு தேவை.
வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. குருவின் பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். முன்னேற்ற பாதையை நோக்கிச் செல்வீர்கள். புதிய திட்டங்களை தீட்டி தீட்டும் வாய்ப்பும் உண்டு. ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கும். குருவின் பார்வை பன்னெண்டாம் இடத்தில் பதிவதால் குடும்பத்தில் அதிக விரயம் உண்டாகும். வீடு மாற்றம், இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். அடகு வைத்த நகைகளை மீட்கும் வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசியில் குரு சஞ்சாரம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். இந்த அதிசார பயிற்சி ஆண்டு முழுவதும் இருக்கிறது. இந்த நிலையில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சிம்மத்தில் இருக்கும் குரு பகவான் வக்கரமும் அடைகிறார். சிம்ம குருவின் பார்வை ஒன்று எட்டு பதினொன்று ஆகிய இடங்களில் பதிகிறது. இக்காலம் உங்களுக்கு குரு உங்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். உங்கள் ராசியிலேயே குரு பார்க்கப் போகின்றார் என்பதால் நல்ல பலன்கள் இல்லம் தேடி வரும். புதிய திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி காண்பீர்கள். குறிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். அதிக வருமானம் கிடைத்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். பஞ்சாயத்துகள் நல்ல முடிவிற்கு வரும். வெளிநாட்டு வேலை கைகூடும். ராகு கேது பயிற்சி. இந்த புத்தாண்டில் சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லப்படும் ராகு கேதுக்களின் பயிற்சியும் நிகழ இருக்கிறது. இதுவரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது சுகஸ்தானத்துக்கு செல்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகும் ராகுவால் தொழில் வளர்ச்சியும் தனவிருத்தியும் உண்டு. வேகமும் விவேகமும் கலந்து செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சுயதொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். தொழிலை விரிவுபடுத்த முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அதிக முயற்சி எடுத்தும் சில காரியங்கள் முடிவடையாமல் போகலாம். விரயங்கள் அதிகமாகும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பரிகாரம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க விநாயகர் வழிபாடு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.